அன்பார்ந்த ஞானவழி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மீன ராசி அன்பர்களுக்கு மார்கழி மாத ராசி பலன்கள் காண்போம். முதலில் வைகுண்டபதி கோவிந்தனை வணங்கி இந்த பதிவை தொடங்குவோம். சோபகிருது வருடத்தின் 9வது மாதம் சூரியன் தனுசு ராசியில் சஞ்சாரம் செய்யும் பொழுது தனுர் மாதம் என்று பெயர். இந்த மாதம் எல்லா பெருமாள் கோயில்களிலும் பரமபத சொர்க்கவாசல் திறப்பு விழா நடைபெறும். தனுர் மாத பூஜை, ஆருத்ர தரிசனம். அடுத்த வருடம் மழை பொழிவதற்கு இந்த மாதம் கெற்போட்டம் பார்க்கப்படுகிறது. ஆங்கில புத்தாண்டு பலன். ஆங்கில புத்தாண்டு போகி பண்டிகை மாதம் 29 நாட்களும் வீட்டு வாசலில் கோலம் போட்டு இறை பக்தியுடன் கொண்டாடக்கூடிய மாதம் தனுர் மாதம். அவரவர் வாங்கிய வரத்திற்கேற்ப சொர்க்கமா நரகமா என்று இந்த மாதம் முடிவு செய்யும். காலபுருஷனுக்கு 9வது வீட்டில் மாதக்கிரகமான சூரிய பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது எல்லோருமே அவரவர் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. குலதெய்வம் கேட்ட வரம் கொடுக்கும். இந்த மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு தான். அவரவர் குலதெய்வங்களுக்கு சென்று குலதெய்வத்தை வழிபடுங்க. கேட்ட வரம் பெற்று மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வாழுங்க. மார்கழி மாத கோச்சார கிரகங்களை வைத்து மீனராசி அன்பர்களுக்கு பலன்கள் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஜென்ம ராசிக்கும் தொழிற்ஸ்தானத்திற்கும் அதிபதியான குரு மார்கழி மாதம் 15ஆம் தேதி வரை வக்கரகதியில் சஞ்சாரம் செய்கிறார். குடும்பஸ்தானத்திற்கும் பாக்கியத்திற்கும் அதிபதியான செவ்வாய் தை மாதம் 2ஆம் தேதி வரை மேற்கே மறைந்து அஸ்தங்க நிலையில் சஞ்சாரம் செய்கிறார். பெரும்பாலும் மீனராசி என்பவர்களுக்கு இது ஒரு குழப்பமான சூழ்நிலை தான் காணப்படும். தொழிற்ஸ்தானாதிபதி வக்கரம், குடும்பஸ்தானாதிபதி மறைந்திருக்கிறார். ஜென்ம ராசியை கருநாகம் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறது. நேர் 7ஆம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்தை கேது பகவான் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறார். மார்கழி மாதம் 4ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி லாபஸ்தானத்தில் இருந்த சனி பகவான் விரயஸ்தானமான 12ஆம் வீட்டிற்கு வருகிறார். இந்த மார்கழி மாதம் 4ஆம் தேதி முதல் மீனராசி என்பதற்கு ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி ஆரம்பம். 12ஆம் இடமும் இருள் சூழ்கிறது. எல்லா வழியிலும் ஒரு குழப்பங்களை காட்டுகிறது. மீனராசி என்பதற்கு இந்த மார்கழி மாதத்தை பார்க்கும்போது முதல் 15 நாட்கள் நீங்கள் வேலை செய்யக்கூடிய இடத்திலும் தொழில் செய்யக்கூடிய இடத்திலும் குடும்பத்திலும் குழப்பங்கள் ஏற்படுத்தி கொள்ளாமல் இருப்பது நல்லது.
கொஞ்சம் கொஞ்சம் பண பிரச்சனையை காட்டும், பொருளாதார தடையை ஏற்படுத்துகிறது. உங்கள் பேச்சில் கவனமாக செயல்பட வேண்டும். வெட்டு வெட்டுக்குன்னு குடும்பமாக இருந்தாலும் சரி, சுற்று வட்டார பகுதியாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, வெட்டு வெடுக்குன்னு பேசாதீங்க. ஒரே வார்த்தையில் மற்றவர்கள் வாயை அடைக்காதீங்க. மற்றவர்கள் என்ன சொல்கிறார்களோ அதை கேட்டு புரிந்து நடந்து கொள்வது நல்லது. ஜென்ம ராசியில் ராகு பகவான் கருநாகம் அமர்ந்திருக்கிறது. 1000 ஆசைகள் இருக்கும். எதிர்காலத்தை பற்றிய 1000 ஆசைகள் இருக்கும். ஜென்ம ராசியை கருநாகம் பிடித்து கொண்டிருக்கும் பொழுது பல தடவை போராடணும், பல முயற்சிகள் செய்ய வேண்டும். அப்போ தான் ஒவ்வொரு ஆசையாக நிறைவேறும். மார்கழி மாதம் 15ஆம் தேதி குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடைகிறார். இரண்டாம் வீட்டிலே தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலே குரு பகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது குடும்பம் சுபிட்சம், பணம் கை நிறையா பொருளும், தொழில் வேலை வாய்ப்புகள் மிகச்சிறப்பாக இருக்கும். இளைஞர்கள் வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட கூடுதலாக சம்பளம் மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு எதிர்பார்க்கலாம். திருமண வயதில் உள்ளவர்கள் வரன் பார்க்கலாம், வரன் செட் ஆகும், திருமணம் நடக்கும். ஜென்ம ராசியில் ராகு, ஏழாம் வீட்டில் கேது. கல்யாணம் பண்ணக்கூடியவர்கள் ஜாதகத்தை ஒரு தடவைக்கு 2 தடவை நல்ல ஜோதிடர்களிடம் காமித்து நன்றாக பார்த்து பொறுமையாக சிந்தித்து திருமணம் செய்ய வேண்டும். வெட்டு வெடுக்குன்னு அவசரமாக திருமணம் செஞ்சீங்கன்னா இரு குடும்பத்திற்கு இடையில் பிரச்சனை வரும், சண்டை சச்சரவுகள் வரும், கை கலப்பில் கூட போய் முடியலாம். நல்லா இருக்கும்போது திருமணம் செய்தாலே ஏகப்பட்ட பிரச்சனை வருது. ராகு பகவான் ஜென்ம ராசியில் ஏழாம் வீட்டில் கேது, விரயத்தில் சனி, இந்த கிரகங்களுடைய பாதிப்புகள் இருக்கும்போது அவசரப்பட்டு திருமணம் செஞ்சால் அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் நிறைய குழப்பங்களை ஏற்படுத்திவிடும். குருபகவானுடைய 5ஆம் பார்வை 6ஆம் வீட்டிற்கு விழுகிறது. பகையாளி தொல்லை அகலும். கடன் காட்சி இருந்துச்சுன்னா கட்டிடலாம். வழக்கு வில்லங்க கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா தீர்த்துக்கலாம். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் இந்த மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு அரசு வேலைக்கு முயற்சி செய்யுங்க. அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு கம்பெனியில் வேலையில் இருக்கக்கூடியவர்கள் உயர் பதவி, கூடுதல் சம்பளம் மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு மீனராசி அன்பர்கள் எதிர்பார்க்கலாம். குருபகவானுடைய 7ஆம் பார்வை அஷ்டமத்திற்கு விழுகிறது. பயம், பதற்றம், தாழ்வு மனப்பான்மை, இதே ஒன்று பின்னாடி பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குது, முன்னேறவே முடியல அப்படின்னு பயத்தில் இருந்த மீனராசி அன்பர்களுக்கு பயம் அகலும். அஷ்டம பலம் மிகச்சிறப்பாக இருக்கும் பொழுது வேதனைகள் மீனராசி அன்பர்களுக்கு மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் மனதை விட்டு ஓடிடும்.
குருபகவானுடைய 9ஆம் பார்வை தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு விழும் பொழுது சுய தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள், சுய தொழில், வியாபாரம், வர்த்தகம், விவசாயம், சினிமா துறை, எதில் வேணாலும் இருக்கலாம். உங்களுக்கு வந்து தொழிலை விரிவுபடுத்தலாம், பெயர் கிடைக்கும். மக்கள் மத்தியில் சமூகத்தில் வந்து நல்ல பெயர் எடுக்கக்கூடிய காலகட்டமாக மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு தொழிற்ஸ்தானம் பலமாக இருக்கிறது. வியாபாரம் ஜொலிக்கும். தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டில் மார்கழி மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் சூரியனுடன் கூட்டணி சேர்கிறார். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு மாற்றம், இடம் பெயர்வு, கூடுதல் சம்பளம், பதவி உயர்வு இதெல்லாம் எதிர்பார்க்கலாம். அரசு வேலைக்கு முயற்சித்து கொண்டிருப்பவர்கள் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 10ஆம் வீட்டில் செவ்வாயுடன் சூரியன் கூட்டணி சேரும் பொழுது குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். தனம் வாக்கு குடும்பஸ்தானம் மிக பலமாக இருக்கிறது. கணவன் மனைவிக்குள் ஏற்பட்ட பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம். சுமூகமாக ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து வாழலாம். 2ஆம் இடம் பலமாக இருக்கிறது. உங்களுடைய பேச்சு வந்து தன்மையாக இருக்கும். பெற்றோர்களிடம் உடன் பிறந்தவர்களிடம் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் மீனராசி என்பதற்கு குறையும். முழுமையாக தீர்த்துக்கலாம். அது உங்களுடைய மனநிலையை பொறுத்தது. 10ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்து ஜென்ம ராசியை பார்வை செய்கிறார். ஜென்ம ராசியில் ராகு அமர்ந்திருக்கிறார். பெரும்பாலும் மனக்குழப்பங்கள் அகலும். கொஞ்சம் வந்து ஒளி கிடைக்கும். இருட்டில் இருந்து வெளிச்சத்தை காண்பது போல் மீனராசி என்பதற்கு மார்கழி மாதம் 15ஆம் தேதி முதல் குருபகவான் வந்து கொஞ்சம் வந்து ஒளியை காமிக்கிறார். உங்களுடைய மனதில் மகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறார். பணப்பிரச்சனையை கொஞ்சம் குறைக்கிறார். வறுமையை கொஞ்சம் தீர்க்கிறார். 12ஆம் வீட்டிலே சனி, ஏழரை நாட்டு சனியில் விரயச்சனி. பெரும்பாலும் மீனராசி என்பவர்கள் மார்கழி மாதம் 4ஆம் தேதி முதல் உங்களுடைய வேகங்களை நீங்களே குறைத்து கொள்ளுங்கள். பிடிவாதம் பிடிக்காதீங்க. வீட்டில் வந்து முரண்டு பிடிக்காதீங்க. நான் தான், எனக்கு தான் எல்லாம் தெரியும் அப்படின்னு முரண்டு பிடிக்காமல் இருப்பது நல்லது. பெற்றோர்கள் பேச்சை கேட்டு செயல்படுவது நல்லது. வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது பொறுமையாக செல்லுங்கள். அதிக வேகத்தில் செல்லாதீர்கள். விரயத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தில் திசா புத்திகள் சாதகமில்லாமல் இருந்ததென்றால் வண்டி வாகன விபத்து, சில பேர் வந்து காலங்களை முடித்து கொண்டு கடக்க வேண்டியதுதான். 12ஆம் வீட்டில் சனி பகவான் வரும்போது கர்மாவை கொடுத்து விடுவார். 12ஆம் வீட்டில் சனி பகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது விரயங்களை ஏற்படுத்தும். நீங்கள் வந்து சுபமாக மாற்றிக்கொள்ளலாம். திருமணம், நல்ல வீடு கட்டுவது, இந்த மாதிரி சுபமாக மாற்றிக்கொள்ளலாம்.
தொழில் வேலை வாய்ப்புகளை விரிவுபடுத்தி கொள்ளலாம். நேர் ஏழாம் வீட்டில் ராகுபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்ளுங்கள். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் பார்ட்னர்களிடம் கொடுக்கல் வாங்கல் இல்லாமல் பார்த்துங்க. மற்றவர்களை நம்பி ஏமாந்து விடாதீர்கள். ஏழாம் வீட்டிலே கேதுபகவான் சஞ்சாரம் செய்யும் பொழுது ஏமாற்றங்களை ஏற்படுத்திவிடும். நீங்கள் முழிச்சிக்கணும். எதுக்குமே தைரியமாக செயல்படணும். எல்லா விஷயங்களிலும் முன்னெச்சரிக்கையாக இருக்கும்போது யாரிடமும் ஏமாறாமல் நாமளே நம்மளை தற்காத்து கொள்ளலாம். இந்த மார்கழி மாதத்தை பொறுத்தவரை 10ஆம் இடம் மிக பலமாக இருக்கிறது. மார்கழி மாதம் 15ஆம் தேதிக்கு பிறகு குருபகவான் வக்கரம் நிவர்த்தி அடையும் பொழுது பணப்பிரச்சனையை தீர்த்துக்கலாம், குடும்ப பிரச்சனையை தீர்த்துக்கலாம். உங்களுடைய பேச்சு கனிமையாக இருக்கும். உங்கள் பேச்சு தன்மையாக கனிவாக இருக்கும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. அரசு வேலை தேடிக்கொண்டிருப்பவர்களுக்கு அரசு வேலை கிடைக்கும். அவசரப்படாதீங்க, பொறுமையை கடைபிடிங்க. செவ்வாய் பகவான் ஜென்ம ராசியை பாரி செய்யும் பொழுது நீங்கள் பொறுமையாக இருக்கும்போது எல்லாத்தையும் சாதித்து கொள்ளலாம். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மரண கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். என்னுடைய ஜோதிட கணிப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். நண்பர்களே, நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.